வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்கு நன்றி. இன்றைய இறை வார்த்தையை நீர் ஆசீர்வதி, இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்யணும் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே இறை வார்த்தையை கேட்கிற உங்களை யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தத்தளிப்பின் பாத்திரம் நீங்கி நீங்கள் சுகமாக வாழ போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இனி தத்தளிப்பு கிடையாது. கடனோ வியாதியோ பிரச்சனையோ எதுவும் இன்றைக்கு இது தத்தளிப்பு நாட்கள் அல்ல. நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு வார்த்தைக்கு நேராகி போவோம். 73ஆம் சங்கீதம் 1வது வசனம்.
சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவர். சுத்த இருதயம்னா என்னது? இருதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். அப்ப சுத்த இருதயத்தை எப்படி காத்துவோம்? தானியேல் சொல்கிறான், ராஜாவின் போஜனத்தால் தன்னை தீட்டுப்படுத்தாதபடி அவன் இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணினான். அந்த போஜனத்தில் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இருதயத்தில் பண்ண தீர்மானம். இந்த ராஜாவின் போஜனம் பாபிலோன் தேசத்தில் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது. அதை சாப்பிட்டு அங்கிருந்து மதுபானம் குடிக்க வேண்டிய ராஜா எதெல்லாம் சாப்பிடணுமோ அந்த சாப்பாடு சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ ராஜா அந்த நாட்களில் எதெல்லாம் சாப்பிடுவாங்க? இந்த ராஜாக்கள் உண்ணுகிற உணவில் அது என்ன விக்கிரகங்களை படைக்கப்பட்டது, மதுபானங்கள் இதெல்லாம் உண்டு. ஆனால் ராஜ போஜனத்தை வெறுத்தாங்க. ஏன்னா இயேசு ராஜா விட்டு பிள்ளைங்க, பாபிலோன் தேசத்து ராஜா தான் நேபுகாத்நேச்சார். ஆனால் இவங்க ராஜா, இயேசு ராஜா விட்டு பிள்ளைகள், பரிசுத்தமுள்ள ராஜா விட்டு பிள்ளைகள். அவன் ராஜாவாக இருந்தாலும் உலக மனுஷன்தான். எங்க இயேசு ராஜா பரிசுத்தமுள்ள ராஜா அவர். அதனால் அந்த ராஜாவோட பிள்ளைகளுக்கு இந்த ராஜ போஜனம் தேவையில்லை. எங்களை சாதாரண மரக்கறி வச்சு கொடுங்க. அவனுக்கு பிரதானிக்கு பயம், பா ராஜா கண்டுபிடிச்சிட்டானே என்னை கொன்றுவாருப்பா. இல்லை இல்லை, 10 நாள் சோதிச்சு பாருங்க. அந்த சோதனையில் ராஜபோஜனம் சாப்பிட்டவனோட மரக்கறி சாப்பிட்டவங்க முகக்கலை ரொம்ப புஷ்டி பசுமை. ராஜா எதெல்லாம் இன்றி வச்சாரோ கேட்கிற கேள்விக்கெல்லாம் சூப்பரான பதில். ராஜாவே பிரமிக்க வைக்கிற ஒரு பெரிய நாலேஜ் இருந்தது. அதனால தான் தேசத்தில் உயர்த்தப்பட்டாங்க. அவங்க காரியமெல்லாம் ஜெயமாக இருந்தது. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டாவது ஜான் வெஸ்லி என்கிற ஒரு தேவ பக்தியுள்ள பெரிய மனிதன், பிரபலியமான ஊழியக்காரர், ரொம்ப பரிசுத்தத்தை அளவில்லாமல் வாஞ்சித்தவர். அதனால் குடும்பத்தையே விட்டு ஓடி ஒரு துறவியை வாழ்ந்தா தான் பரிசுத்தம் வாழ முடியும்னு ஓடிட்டார்.
ஒரு மேலே நாடுகளை போய் ஒரு மூத்த ஊழியக்காரர் கேட்டிருக்கிறாரு, இப்படி பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு. அது சரிதான்ப்பா, இயேசுவே பரலோகத்தை விட்டு இந்த பூமியில் மனுஷங்களை தான் வாழ்ந்தார். அவர் பரிசுத்தர், அவர்கிட்ட எல்லளவன்னு பாவம் இல்லை. அந்த அளவுக்கு அவரால் வாழ முடிஞ்சதப்பா. சீசர்களையும் ஜனங்களுக்குள்ள தான் அனுப்புனார். நீ மட்டும் தனியாக போய் துறவியாக வாழ்ந்ததுனால பரிசுத்தம் வாழ முடியும் அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்துவோடு நீ வாழ்ந்தாலே போதும், நீ பரிசுத்தமாக இருக்கலாம். குடும்பத்தை விட்டு உறவை விட்டு போகிறதுனால பரிசுத்தமாக, துறவியை போனதுனால சுத்தமாக வாழ்றதுன்னு அர்த்தமாப்பா? மறுரூப மலையில் போன சீசர்கள்ட்ட சொல்கிறாரு, சீசர்கள் சொல்கிறாங்க, இங்கேயே இருக்கலாம், அங்கேயே இருக்கிறக்காப்பா அவர் கூட்டு போனார். மறுரூப மலையிலே போய் அவனுக்கு அங்கே இருந்தால் சேஃப்டியாக இருக்கலாம் நினச்சேன். இல்லை இல்லை, அது இருக்க முடியுமாங்க, அதுக்காக கூட்டு போனார். அதனால தான் சொல்லிட்டார், இங்கேயே ஒரு கூடாரம் போட்டலாம், இங்கேயே இருக்கலாம் நினச்சாங்க. அதே மாதிரி தான் நம்ம துறவியாய் போய் தான் சுத்தமாக காத்துக்கொள்வதல்ல. இயேசு கிறிஸ்துவோடய நம்முடைய வாழ்க்கை இருக்குமானா நம்ம தலைக்கு மேலே 1000 பறவைகள் இருக்கலாம், பறந்து செல்லலாம். கூடு கட்ட மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க. உலகத்தில் அநேக பாவ சிந்தனைகள் உலகத்தில் எத்தனையோ இருக்கு. அந்த சிந்தனையில் வரும்போதை மறந்துடுங்க, அந்த சிந்தனையில ஜெயம் எடுங்க. அந்த எண்ணங்களுக்கு ஆண்டவரால் உங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க, எப்போதும் பரிசுத்தமாக வாழலாம். இதை விட்டு போட்டு நான் துறவியாக போகிறேன், தனியாக போகிறேன் அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் நமக்குள்ளே வந்துட்டாலே, அப்படி வார்த்தையின் கண்ட்ரோலுக்குள்ளே இருந்துட்டாலே, கண்ட்ரோலு பண்ணி நடத்துகிற பரிசுத்த ஆவியானவர். ஆமாம், யோசேப்பு விட்டுட்டு ஓடலையா பாவத்தை விட்டு? நான் உங்களுடைய தேவனுடைய மனுஷன், அந்த விசுவாசம் விட்டுட்டு ஓடி போயிட்டான். பாவத்தை விட்டு ஓடுறான், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள ஓடுறான். அவன் அடிமையாக தானே இருந்தான், தனியாக தானே இருந்தான். அவன் நினச்சிட்டான் யாரும் இல்லைன்னு. அவனுக்குள்ள எப்போது ஒரு எண்ணம் மேலோங்கி இருந்தது, நான் ஒரு தேவனுடைய மனுஷன். ரெண்டாவது, அந்த இருதயத்தை எப்படி சுத்தமாக்கி கொள்வது? யானை இவ்வளோ பெரிய உருவந்தான், இவ்வளோண்டு ஈ உள்ளே போயிட்டா மதம் பிடிச்சி யாருக்கும் கட்டுக்கடங்க இருக்கிற ஆள தூக்கி போட்டு கொண்டு விடும், மதம் பிடிச்சி போகுது. அதே மாதிரி தான் ஒரு மனிதனும் அவ்வளோ பெரிய கோலியாத்தை வீழ்த்தின அந்த யுத்த வீரன் தாவீதுக்கும் ஒரு இச்சையானது அவனை தோல்விக்குள்ள தள்ளி விட்டுருச்சு. இன்றைக்கு நீங்களும் அந்த இச்சைங்கிற பாவத்தில் விழாதபடி அதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை, பரிசுத்தாவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு சத்துருவை முறியடிங்க, பாவத்தை மேற்கொள்ளுங்க.
கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை தருவார்,
ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை தருவார்.
இப்பொழுதே அந்த இருதயத்தை சுத்தமாக காத்துக்கொள்ளுங்க எப்போதும். அதெல்லாம் தானியேலை போல யோசேப்பை போல அந்த வாலிபர்கள் அந்த பாவத்தை விட்டு விலகி வாழ்ந்தாங்க. அந்த எண்ணங்களை விட்டு வெளியே வந்துடுங்க. அந்த எண்ணங்களை விட்டு எப்போல்லாம் வெளியே வர்றீங்களோ, அந்த யானை எப்படி அந்த அந்த ஈ வராதபடி காதை அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்குமா, அது ஒரு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதே போல தான் நீங்கள் எப்போதும் மனதின் அறையை கட்டுங்க. வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. வேதத்தில் பிரியமாக இருங்க, சுத்தமாய் காத்துக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.